தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம், வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம், வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் நிறைய அதிகப்படியான தன்மையெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க பெற போகிறாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணவரவு, ரொம்ப நாளாக நான் கொடுத்துட்டையா, ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அவர் தருவாரா தரமாட்டாரா தெரியல, இந்த சூழ்நிலையெல்லாம் மாறுமா மாறாதான்னு நினைக்கிறோம் இல்லை, அந்த செல்வங்கள் இப்போது வந்து வரக்கூடிய தன்மை, அதாவது எப்படின்னா ஒரு டைம் இது மாதிரி மிஸ் ஆகிறதெல்லாம் அந்த ரூபாலாம் சேர்ந்து வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கான காலம் என்று சொல்லலாம். நம்ம செவ்வாய் பகவான் ராசிநாதன் மட்டும் 12ல் இருக்கிறதால கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த கால் பாதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க, கால் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. உணவில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் குருவோட பார்வை ராசிநாதன் வாங்குறதால உடல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை என்றாலும் கால் பாதம் என்று சொல்லக்கூடிய காலடி, அதாவது கால் அடி என்று சொல்லக்கூடிய முழங்கால் வரைக்கும் நம்ம கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணும். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம் வாழ்வாதாரம் மேலோங்குமா? ஒவ்வொரு மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றங்களை கொடுக்க போகுது? 1/9/2025 முதல் 30/9/2025 வரைக்கும் நம்மளுக்கு இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கத்தை எவ்வாறு அனுபவிக்க போகிறோம்? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் 11ஆம் இடத்திலிருந்து, அதாவது கன்னி ராசியிலிருந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வரார். நாம் வெளியூர் சார்ந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் மேலோங்கி செல்லக்கூடிய காலமாக இந்த இருக்கும். இப்போதைக்கு இந்த வெளியூர் பயணங்கள் அதிகரிச்சிருக்கக்கூடிய காலமாகவும் ஒரு 12 தேதிக்கு அப்புறம் இந்த நிகழ்வுலாம் நடக்க போகுது. அதே போல் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் முக்கியமாக நம்ம ராசிக்கு அவர் தான் 8ஆம் அதிபதி. அவரே தான் நம்மளுக்கு லாபாதிபதியாக வர்றார். ஒரு பாகம் பார்க்கும் பொழுது குறைவான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், ஒரு பாகம் அதிகமாக தரக்கூடிய லாபத்தை தருகின்ற புதன் பகவான் இந்த நேரத்தில் உச்சம் பெறுகின்ற காலம், அதுவும் 12/9/2025 அவர் உச்சம் பெற்று காணப்பட போகிறார். அதனால் நம்முடைய தேவைகள், புகழ் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், மறைக்கப்பட்டிருந்த நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சன்மானங்கள், பிஎஃப் அலைவன்ஸ் எல்லாமே சொல்கிறேன், வரவேண்டிய இன்சூரன்ஸ் தொகை, இவையெல்லாம் நம்மளுக்கு இந்த பாதியிலே நின்று போச்சுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த ரூபா சார்ந்த விஷயங்கள், மறைக்கப்பட்ட ரூபா, வங்கி சார்ந்த விஷயத்தில் மறைக்கப்பட்ட ரூபா, பணம் வீக்கத்தில் இருந்து ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறோம் இல்லை, தேவையில்லாமல் நம்ம ஷேர் மார்க்கெட் இது மாதிரி போட்டதெல்லாம் இந்த முறை உயர்ந்து காணக்கூடிய காலமாக அமையப்போகுது. இந்த புதனுடைய உச்சம் பெறுகின்ற காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 11ஆம் அதிபதி என்பதால் லாபாதிபதி அதிகரித்து உச்சம் பெற்று காணக்கூடிய காலங்கள், செல்வங்கள் சேரும்.
மறைக்கப்பட்ட செல்வங்கள், வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது. ஏன்னா 11ஆம் அதிபதி உச்சம் பெறுவது என்பது, உச்சம் என்று சொன்னாலே தனிப்பட்ட முறையில் இருவேற கொள்கையே கொடுக்கும். ஒன்று புகழ கொடுக்கும், புகழ் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் உடல் சார்ந்த விஷயத்தை கெடுக்கும். அந்த 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். அதுக்கப்புறம் நல்ல நிலைமைக்கு வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். செல்வங்கள் சேரும், அதில் குறைய கிடையாது. இந்த முறை ஜாக்பாட் அடித்த மாதிரி சில பேருக்கு லாட்டரி யோகங்களும் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த யோகத்தை பெறும். 8ஆம் அதிபதி உச்சம் பெறும்போது திடீர் பணவரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகின்ற காலமாகவும் இருக்கும். சுக்கிரன் நிலைப்பாடு நம்மளுக்கு 7ஆம் அதிபதி அவர் தான். அவர் 9ஆம் இடத்துல இருந்து அவரும் 10ஆம் இடத்துக்கு வரும்போதெல்லாம் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம், வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம், வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் நிறைய அதிகப்படியான தன்மையெல்லாம் விருச்சக ராசிக்காரங்க பெற போகிறாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணவரவு, ரொம்ப நாளாக நான் கொடுத்துட்டையா ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அவர் தருவாரா தரமாட்டாரா தெரியல, இந்த சூழ்நிலையெல்லாம் மாறுமா மாறாதான்னு நினைக்கிறோம் இல்லை, அந்த செல்வங்கள் இப்போது வந்து வரக்கூடிய தன்மை, அதாவது எப்படின்னா ஒரு டைம் இது மாதிரி மிஸ் ஆகிறதெல்லாம் அந்த ரூபாலாம் சேர்ந்து வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கான காலம் என்று சொல்லலாம். நம்ம செவ்வாய் பகவான் ராசிநாதன் மட்டும் 12ல் இருக்கிறதால கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த கால் பாதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க, கால் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. உணவில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் குருவோட பார்வை ராசிநாதன் வாங்குறதால உடல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை என்றாலும் கால் பாதம் என்று சொல்லக்கூடிய காலடி, அதாவது கால் அடி என்று சொல்லக்கூடிய முழங்கால் வரைக்கும் நாம் கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணும். வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நன்மையை தரும். மூத்த குடிமகன் என்று சொல்லக்கூடிய, நம்மளுக்கு மூத்தவர் என்று சொல்கிறோம் இல்லை, பெரியப்பா பெரியப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளில் உணவு சார்ந்த பிரச்சனை, அந்த உறவுகளில் பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இந்த முறை ஏற்படுறதுக்கான காலமாக இருக்குது. சூரியன் நிலைப்பாடு மாறுற வரைக்கும் இந்த தொந்தரவு இருக்கும். அதுக்கப்புறம் சூரியன் இடம்பெயர்ந்த பிறகு 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் இடம்பெயர்ந்த பிறகு இது சரிசமமாக ஆக்கப்படும். எந்த கிரகமும் தனித்திருந்தால் வேறு கொள்கை, இன்னொரு கிரகம் சேரும் பொழுது அது தனித்தன்மை. முக்கியமாக சூரிய பகவான் சேர்ந்தாலே நன்மையை தருகின்ற பாக்கியம் எல்லாம் பெறப்போகிறோம். வேலை அமைப்பில் இரட்டிப்பு தருகின்ற லாபம். அதான் சொன்ன செல்வங்கள் தானாக சேரக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த மைனஸ் டிகிரியில் இருந்தவங்க மொத்த பேருக்கும் இனி ப்ளஸ் ஆக மாறும். ஏன்னா 8ல் குரு இருக்குதுன்னு மட்டும் எல்லாருமே 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனைகள் தரும். தொந்தரவான விஷயத்தில், வரவு சார்ந்த விஷயத்திலையும் பிரச்சனை தரும். தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இம்சை கொடுக்கும். உடல் நோய் தொன்று சொல்லக்கூடிய உடம்பு சார்ந்த விஷயத்திலையும் நோய் தன்மையெல்லாம் கொடுக்கும். இனிமேல் அந்த நோய் தன்மையிலிருந்து இவங்க விடுபட போகிறாங்க. 8இல் எப்பொழுது 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் அவரே தான். அதனால் அவர் 8ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டால் நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலம். அடிவயிறு பிரச்சனை, இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முக்கியமாக கல்லீரல் கணையம் சார்ந்த விஷயங்கள், அதாவது தந்தையோ தாயோ உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் எந்த தொந்தரவும் கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் இந்த முறை அவங்களுக்கு ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த மாதம் ஜாக்பாட் அடிக்கின்ற காலமாக விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் 12 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சுபத்தன்மையோடு நம்ம வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலம். சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் உச்சம் பெற்று அவங்க ரெண்டு பேருமே 11ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல எத்தனை கிரகங்களும் அமரலாம், பாவ கிரகங்களும் அமரலாம், சுப கிரகங்களும் அமரலாம். இரண்டு கிரகங்களும் அமர்ந்து நேரடியாக சனி பகவானை பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்துக்களை ஆண்டவேட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நான் வழக்கு போட்டிருக்கையா, அதெல்லாம் தீர்த்து வரும்னா கண்டிப்பாக தீர்த்து வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் நிறைய நல்ல முன்னேற்றங்களை தருகின்ற அமைப்புகள்லாம் கிடைக்க போகுது. ஏற்கனவே சொத்து வாங்கிட்டேயா, அதில் நிறைய வெள்ளங்கங்கிறது, அதெல்லாம் வெளிப்பட்டோன்னா இந்த புத்தகம் சார்ந்த விஷயங்கள், பேப்பர் ஒர்க்கு, இதெல்லாம் மொத்தமே புதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. பத்திரம் சார்ந்த விஷயங்கள், இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த வெள்ளங்கங்கள் விளையக்கூடிய, அதாவது விலகக்கூடிய காலமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழும். சொத்து வழி பிரச்சனை, ஆடிட்டராக இருக்கேன் ஐயா, எல்லாத்துலேயும் போட்டு குழப்பிட்டேன், எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியல, நிறைய பிரச்சனையை நானே செய்து வச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி பிரச்சனை, கணக்கு சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு வக்கீல் சட்டம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களே பொருந்தும். 80% மறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மறை என்றாலே மறைத்து இருக்கப்பட்டதை தெரியப்படுத்தக்கூடிய நபர்கள், ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை ஊற்றெடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள் அனைவருக்கும் இப்பொழுது good time the start now. 8ல் குரு இருந்தாலும் அவரும் அதிசாரம் வாங்கக்கூடிய காலம் இந்த மாதம் முடிந்த உடனே நடைபெறும் பொழுதில் அதற்கான தாக்கமெல்லாம் கிடைக்கும். இப்போ உச்சம் பெற்று நேரடி பார்வை பார்க்கக்கூடிய காலமெல்லாம் வர்றதால இவங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த மைனஸ்லாம் இனிமேல் ப்ளஸ்ஸாக மாற ஆரம்பிச்சிடும். எவ்வளோ மைனஸ் நம்மளுக்கு இறைவன் போட்டாரோ அதெல்லாம் ஒரு இன்னொரு கோடு போட்டு ப்ளஸ்ஸாக மாற்றி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஒரு பெரிய உயர்வான இடத்துக்கும் உயர்வான மதிப்பு தருகின்ற இடத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய காலம், நன்மதிப்பு பெறுகின்ற அமைப்பாக இந்த காலம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலையும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் நன்மையை தரும். 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய பேர் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் கிடைக்க போது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா ஸ்தலங்கள் செல்றதுக்கான பயணங்கள் அதிகரிக்கும். நிறைய இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக இந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்பும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நாம் பூர்வீகத்துக்கே போக முடியல, இந்த முறை போய் சென்று அங்கே தங்குறதுக்கான அமைப்புகளும் வெளிநாட்டில் வாழ்ந்தவங்களுக்கு கூட இந்த வாய்ப்புங்கள்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. தாயார் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை நாம் இந்த நேரத்தில் கவனித்து கொள்ள வேண்டிய காலமாகவும் இருக்குது. தாயார் உடல்நலத்திலையும் தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு நல்ல பலன்களையும் கல்வி சார்ந்த விஷயத்திலும் சரி, வேலை சார்ந்த விஷயத்துலையும் சரி, தொழில் சார்ந்த விஷயத்துலையும் சரி, நம்மளுக்கு எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு நல்ல அமைப்பு தான். எந்த ஒரு கெடுதலான விஷயங்களும் கிடையாது. திடீர், அதாவது ரொம்ப நாள் மறைக்கப்பட்ட, ரொம்ப நாள் வராமல் இருந்து வந்த தொகையில் இந்த முறை வந்து சேரத்துக்கான பாக்கியம். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த லாபத்தொகை, ஐயா வெளிநாட்டில் போட்டுட்டு அந்த பணத்தெல்லாம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, எல்லாம் பேப்பர் ஒர்க்காகவே இருக்குது, அதை சரியான முறையில் லீகலாக எடுக்க முடியல என்னால். ஆனால் இந்த மாதம் இதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பேப்பர் ஒர்க் அப்படின்னு சொல்கிற மாதிரி அரசாங்க தரப்பில் கிடைக்க வேண்டிய ஒர்க்காகட்டும், நம்மளுக்கு பத்திரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஒர்க்காகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஒர்க்காகட்டும், நம்ம பேப்பர் ஒர்க்லாம் இந்த முறை கிளியரன்ஸ் ஆகக்கூடிய தன்மை இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதன் பகவான் உச்சம் பெற்று ஒரு 5 டேஸ் பொறுத்துங்க. 15 17 தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய நிலைப்பாடு மாறும்போது நல்ல நற்பலங்கள் கொடுக்கக்கூடிய காலங்களை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூடுதல் அமைப்போடு உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கக்கூடிய காலம்தான். வரவு என்னவோ இருந்துட்டு இருக்கு, ஆனால் செலவீனங்கள் அதுக்கு விட டபுளாக இருந்துட்டு இருக்கு சாமி அப்படின்னு தான் நினைப்பாங்க. என்னால் செய்ய முடியல வேலை, ஆனால் வேலைகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல வருமானம் இருந்துட்டு இருக்கு, செலவீனத்தையும் கொடுக்குறாருன்றோம்ல, அந்த மாதிரி தொந்தரவான விஷயம் விடுபடும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் இந்த முறை அறுவை சிகிச்சை மூலம் அந்த கிட்னி சார்ந்த விஷயங்களிலிருந்து வெளிப்படப்படுறாங்க. துன்பத்தில் இருந்து விடுதலை பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் சர்ஜரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு புதிய தீர்வு கொடுக்கின்ற மாதங்களாக. அதெல்லாம் தேவைகள் தானாக நம்மளுக்கு எல்லாமே வந்து சேர்ந்தாதான் ஐயா ட்ரீட்மெண்ட்டு கூட அதுக்கான கால நேரம் வந்தால் தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அந்த அமைப்புகள் இப்பொழுது தேடி, ஏன்னா செவ்வாய் பகவான் அந்த குருவோட பார்வை 5ஆம் பார்வையாக வாங்கும் போது அந்த மங்கள யோகங்கள் 12 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் கிடைக்க போது நம்ம உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கத்துக்கான காலம் ஓரளவுக்கு 80% நீங்கள் தீர்த்துட்டு வெளியே வந்துடுவீங்க. நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலமாக இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு 20% வருமானம் தேய்மானம் என்று சொல்கிற மாதிரி, அதாவது விரயம் இருந்தாலும் அந்த விரயம் சார்ந்த விஷயத்துக்கேற்றார் போல் இரட்டிப்பு வருமானம் தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். திருச்செந்தூர் சென்று வருங்க, இல்லையா பழமுதிர்ச்சோலை சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.